Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா National Pension Scheme. இது ஒன்றும் புதுசு கிடையாதுங்க. பல வருஷமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய, கேட்டுட்டு இருக்கக்கூடிய, அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம ரிட்டையர்மெண்ட்டுக்காக, பென்ஷனுக்காக நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு மெத்தேடு தான் National Pension Scheme அப்படின்னு ரொம்ப பாப்புலரான விஷயம். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும்தான் வந்து பென்ஷன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. 2004க்கு பின்னாடி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் எல்லாருமே இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் தான் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து National Pension Scheme வந்து காமனாக எல்லாருக்குமே, அதாவது பார்த்திங்கன்னா கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்களும் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் போடலாம். இல்லை பார்த்திங்கன்னா வந்து ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொஃபஷனலாக ஏதாவது பண்ணுறவங்க, இல்லை வேலைக்கு போகாதவங்க கூட பார்த்திங்கன்னா நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் எனக்கு 60 வயசுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அமௌண்ட் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் போட முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான அக்கௌண்ட் சொல்லுவாங்க. ஒன்று டயர் 1, டயர் 2 அப்படின்னு ரெண்டு அக்கௌண்ட்டு. இதில் டயர் 1 அக்கௌண்ட் அப்படிங்கிறது கம்பல்சரி. அதாவது நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி இந்த டயர் 1 அக்கௌண்ட் வேணும். இந்த டயர் அக்கௌண்ட்டில் பார்த்து டயர் 1ல் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் 500 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டுன்னு போடலாம். இல்லை எப்பப்பெல்லாம் கையில் அமௌண்ட் இருக்குதோ அப்போவெல்லாம் போடுற மெத்தேட்லையும் நீங்கள் போட முடியும். ஓகே, மாதம் மாதம் போடுறதா இருந்தால் எஸ்ஐபின்னு சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் மூலிமா மாதம் மாதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டெபிட் கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போய்க்கிற மாதிரி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து எப்பப்பெல்லாம் கையில் இருக்குதோ, இந்த மாதம் ஒரு 2000, அடுத்த மாதம் இல்லை அதுக்கு அடுத்த மாதம் ஒரு 5000, இப்படி எப்பப்பெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் போட்டுக்கலாம் டயர் 1ல். டயர் 2ல் பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டயர் 1ல் போடுறது போக எக்ஸஸாக வாலண்டரியாக நான் இன்னும் எக்ஸஸாக கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டயர் 2ல் போட்டுக்கலாம். ஏன்னா இது எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த டயர் 2ல் போடுறத அந்த ஈக்விட்டி மார்க்கெட், அந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் கிடைக்கிறதுக்காக இதில் வந்து டயர் 2ல் போடலாம். ஓகே, ஆனால் யூஸ்வலாக வந்து நம்ம டயர் 1 போடுறதே ஓகே தான். எக்ஸஸாக நிறையா போடணும், எனக்கு டேக்ஸ் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த டயர் 2ல் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். இந்த NPS பொறுத்தளவுக்கு யூஸ்வலாக பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுடைய 60 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 20 வயசுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து ஓப்பன் ஆகலாம், அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் நீங்கள். அப்போ நீங்கள் கண்டினியூஸாக 60 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். 60 வயசு முடிஞ்சோடனே உங்களுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதாவது மினிமம் பார்த்திங்க அப்படின்னா 40% அமௌண்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஆனுட்டியில் விட்டுறணும். ஓகே, மினிமம் அப்படின்னா என்னென்னா 60% பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட 60வது வயசில் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த 60% கண்டிப்பாக வித்ட்ரா பண்ணணுமா, எனக்கு இன்னும் பின்னாடி கொஞ்சம் நாளைக்கு நான் எனக்கு வேணும், பட் நான் வித்ட்ரா கம்மியாக பண்ணிக்கிறேன் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ 60%ங்கிறது நீங்கள் 40ஆகவும் வாங்கிக்கலாம். அப்போ 40 வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா 60 ஆனுட்டியாக வரும். ஆனால் ஆனுட்டி பார்த்தீங்கன்னா வந்து 40ங்கிறது கம்பல்சரி, 40க்கு கீழே போகக்கூடாது, 40க்கு மேலே போய்க்கலாம். ஆனுட்டிங்கிறது என்ன, மாதம் மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து கொடுக்குறது. உங்களுடைய அந்த பேலன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் 10 லட்சம் ரூபா இருக்குது அப்படின்னா 6 லட்சம் ரூபா 60% நீங்கள் வித்ட்ரா பண்ணிடுவீங்க. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 4 லட்சம் இருக்குது பாருங்கள், அதை வந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா வந்து பிரித்து கொடுத்துட்டே இருப்பாங்க. மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வரக்கூடிய ரிட்டன் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ரிட்டன் வந்துகிட்டே இருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த NPSோட கான்செப்ட். ஓகே, ஸோ இது 60 வயசுல நான் ஒரு 70 வயசு வரைக்கும் கொண்டு போகலாமா அப்படின்னா விருப்பப்பட்டு கொண்டு போய்க்கலாம், அதில் எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணும்போது, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சூஸ் பண்ணும்போது ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ சாய்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து ஆக்டிவ் சாய்ஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆட்டோ சாய்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா டிஃபால்ட்டாக, அதாவது கம்பெனியே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் போடக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா இத்தனை பர்சன்டேஜ் இதில் அப்படின்னு போட்டுரு. ஃபார் எக்ஸாம்பிள் LC 75 அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ LC 75னா என்னென்னா 75% பார்த்தீங்கன்னா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. பேலன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து கம்பெனி டெபாசிட்லேயோ அல்லது வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. LC 25, LC 50 இப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஈக்விட்டியில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அந்த LC 50, LC 25 சொல்கிறாங்க. இது வந்து ரெடிமேடாக இருக்கும் ஆட்டோ சாய்ஸுங்கிறது. ஆக்டிவ் சாய்ஸ் அப்படிங்கிறது அந்த ஃபண்ட் மேனேஜர் பார்த்தீங்கன்னா வந்து அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஈக்விட்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது ஈக்விட்டியில் நிறைய போடுவாங்க, டிபெஞ்சர்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது டிபெஞ்சரில் போடுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா வந்து மாற்றி மாற்றி அவங்களே பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ஆக்டிவ் சாய்ஸ் அப்படிங்கிறாங்க. இதில் என்ன சாய்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி போட்டுக்கலாம். அசட் கிளாஸ், இதில் எந்த அசட்டில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா 4 விதமான அசட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று ஈக்விட்டி, ஈக்விட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்னொன்று கார்ப்பரேட் டெப்ட், கார்ப்பரேட் பாண்டு, கார்ப்பரேட் டிபெஞ்சரில் இருக்குதுல்ல அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்யூரிட்டி, கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டிஸில் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆல்டர்னேட்டிவ்ஸுங்கிறது இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், REIT இது மாதிரியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இது மாதிரியான இதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் அசட் கிளாஸ். இந்த நாலில் வந்து நீங்கள் வந்து எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன வயசில் போடுறீங்க அப்படின்னா ஈக்விட்டி நிறையா வச்சுக்கோங்க. ஒரு 60%, 75%. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா 75% ஈக்விட்டியில் தான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். மிச்சம் ஒரு 10% கார்ப்பரேட் பாண்ட்லையுமே, மிச்சம் ஒரு 15% தான் கவர்மெண்ட் செக்யூரிட்டிலையும் போட்டுருக்கிறேன். ஸோ இப்படி வந்து நீங்கள் பிரிச்சுக்கலாம். அதில் ஈக்விட்டியோட காம்பனண்ட் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு லாபம் அதிகமாக வரும். ஒரு 12%, 14% வரணும் அப்படின்னா அப்போ நீங்கள் ஈக்விட்டியில் காம்பனண்ட் அதிகமாக இருந்தால் தான் வரும். இல்லை அப்படின்னா 8-9% அப்படி தான் வரும். எதுக்காக நீங்கள் வந்து இந்த NPSல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் ரீசன் வந்து காம்பவுண்டிங். இது வந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து காம்பவுண்ட் ஆகிட்டே வரும். காம்பவுண்டு கூட்டு வட்டின்னு சொல்கிறோம் அல்லவா. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அமௌண்ட்டோட அமௌண்ட், அமௌண்ட்டோட அமௌண்ட் சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட்டுங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 10 வருஷம் போடுறீங்க, 1000 ரூபாயை 10 வருஷமாக போடுறீங்க அப்படின்னா வந்து அது வந்து 10% இன்ட்ரெஸ்ட்டில் ரிட்டன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பார்த்தீங்கன்னா வந்து 20 வருஷத்துன்னு வச்சுக்கோங்க. 20 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து 10% இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா 6 மடங்கு மாறி இருக்கும். ஓகே, 20 வருஷம் கழிச்சு அது 6 மடங்கு மாறி இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு போட்டிருந்தீங்கன்னா 17 மடங்காக மாறும். அப்போது வருடங்கள் நீங்கள் அதிகமாக விட விட உங்களோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து மாறிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட் கரெக்ஷன்லேருந்து தப்பிச்சுக்கலாம். சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து போட்டுகிட்டே இருக்கும்போது மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டவுனாக இருக்கும்போது போடுவீங்க, மார்க்கெட் வந்து அப்பில் இருக்கும்போது போடுவீங்க. இப்படி எல்லா சூழ்நிலையிலும் போடும்போது உங்களுக்கு லாஸாக இருக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மார்க்கெட் கரெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அல்டிமேட்டாக உங்களுக்கு ரிட்டர்ன் கன்ஃபார்ம் ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் டேக்ஸ், இந்த 80CCD அப்படின்னு சொல்லி போட்டு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து அடிஷ்னலாக அந்த 1.5 லட்சத்துக்கு மேலே மறுபடியும் ஒரு 50,000 ரூபாய் நீங்கள் வந்து ஓல்டு ரிஜிமில் வந்து நீங்கள் வந்து டிடக்ஷன் வாங்கிக்கிறதுக்கு இது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா யூஸ்வலாக இது நாங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா இன்வெஸ்ட் பண்ணி மறந்துடணும்.
இன்வெஸ்ட் பண்ணி போட்டு நான் இதை இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், அதை பார்த்துக்கிட்டே இருக்காமல், ஏன்னா லாங்கர் பீரியட் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் NPS கரெக்டு. என்னோட வயசானதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பென்ஷன் வேணும், 60 வயசு. அப்போ 60 வயசு வரைக்கும் பொறுமையாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணி போட்டு அதை மறந்துருங்க. அப்போ தான் ஒரு 15 வருஷம் 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணாலும் அது 5000 ரூபா ஓப்பன் பண்ணி பார்ப்போம், வந்துருச்சா வந்துருச்சா வந்துருச்சான்னு. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருந்தால் NPS வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்காக தான் போடுறீங்க. உங்களுக்கு வயசானதுக்கப்புறம் தான் அதை எடுக்கணும், அது வரைக்கும் எடுக்கவும் கூடாது. அதுக்கு முன்னாடி எடுக்க முடியாது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். நிறைய நாம்ஸ் இருக்குது, 2.5 லட்சம் ரூபா வரைக்கும் எடுக்கிறதுக்கெல்லாம் நாம்ஸ் இருக்குது. பட் எடுக்கிறத பற்றி ஏன் நினைப்பானே, நீங்கள் எடுக்காமல் கண்டினியூஸாக போடணும் அப்படின்னு நினைங்க, அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். இந்த NPS பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 2025 படி 11 கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்து NPS வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. அதில் வந்து நான் டாப் 3 கம்பெனி கொடுத்துருக்கிறேன். HDFC company, ICICI Prudential fund அப்படிங்கிறது செகண்ட் ரேங்கில் பார்த்தீங்கன்னா ICICI இருக்குது. தேர்டில் பார்த்தீங்கன்னா வந்து கொடக் மஹிந்திரா இருக்குது. ஸோ இந்த 3 கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 7 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பாருங்கள், 13% ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு 13% வேண்டாம், 12% 11% ரிட்டர்ன் வந்தால் கூட உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இந்த பென்ஷன் ஸ்கீமில் NPSல பார்த்தீங்கன்னா வந்து இந்த national pension scheme, new pension scheme சொல்லுவாங்க. ஸோ இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் போட்டு உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை சேஃப்டி பண்ணி பார்த்துக்குங்க.